அகலம், விதலம், மகாதலம், தராதலம், ரசாதலம், பாதாள சொல்லக்கூடிய பாதாள கோட்டையிலே பத்மாசுரன், பத்மாசுரன், பத்மாசுரன் என்று பெயர் படைத்து வாழ்ந்து வருகிறான். யாருக்கு?
என்ன சொல்ற?
ஏய், யார் யார
வாய் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
என்ன இவ்வளவு கால தாமதம்?
என்ன கேட்டீங்க?
என்ன இவ்வளவு கால தாமதம்?
உங்களை பாக்குறதா வீட்டுல இருந்து புறப்பட்டாங்க.
ஏய்,
புறப்படும் போதே வீட்டுல பெரிய போராட்டமா போச்சு.
பெரிய போராட்டம்.
எந்த நேரம் வீட்டுல அடிச்சுக்கின்னு புடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு இதே ரோதனை தான்.
ஏய் டேய், அடிச்சுக்குவாங்க, புடிச்சுவாங்க, இல்ல புடிச்சுக்கிட்டு அடிச்சிடுவாங்க. அது என்னடா கடிச்சுக்கின்னு?
இந்த வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாதவங்க புடிச்சு கடிக்கிறாங்க.
ஏய், எப்படா எப்படா நடந்தது?
என் அண்ணன் பொண்டாட்டியும் என் மொண்டாட்டியும் குழாய்க்கு தண்ணிக்கு போய்க்கிறாங்க.
ஏய்,
தண்ணிக்கு போன இடத்துல என்ன சண்டை நடந்துன்னு தெரியல.
தெரியல.
என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டா, உடனே என் பொண்டாட்டி அவன் கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஏய், அப்பா முடியாதவ கையை பிடிச்சு கட்டிட்டான்.
ஆ ரெண்டு பேரும் தகராறு நடந்து நேரா வீட்டுக்கு வந்தவங்க சும்மா இல்லை.
ஏய் ஏய்
என் அண்ணாண்டி எங்க அண்ணனாடி சொல்லாத, என் அண்ணன் பொண்டாட்டியா சாமான எடுத்துக்கினேன் அவங்க வீட்டுக்காட்டு தண்ணி கொடுத்துறேன் போய் சேர்ந்துட்டான்.
ஏய், என்ன உங்க அண்ணன் பொண்டாட்டி சாமான?
இந்த கல்யாணத்துக்கு சீர் வருஷா அண்டா குண்டா லொட்டு லோசுக்கு மொத்தம் வாரிக்கு போய் சேர்ந்துட்டான்.
ஏய் ஏய் ஏய், அண்டா குண்டா லைட்டு, அது லொட்டு லொட்டு.
இந்த அண்டா குண்டானு தூக்கி வெளி வச்சா லொட்டு, வெளிக்கிட்ட உள்ள வச்சா லோசுக்கு.
ஏய், சரியான பிறகு
அவன் போன உடனே சின்னவன் சும்மா இல்ல, முன்ன வந்தவனா வீட்டு விட்டு போயிட்டாலே நம்ம யாருன்னு சொல்லிட்டு இவன் சாமான் எடுத்து தண்ணி கொடுத்துட போட்டான்.
ஏய் ஆமா உன் பொண்டாட்டி.
போயிட்டான்.
பிறகு
போன உடனே மாசம் ஒன்னாச்சு ரெண்டாச்சு மூணாச்சுங்க.
ஏய் ஏய்
அறியாம பொழுது போய்க்கினே இருந்து வேலைக்கு போன சொல்லி என் முன்னாடி சாப்பாடு கேட்டேன். சாப்பாடு போடுன்னு கேட்டேன்.
ஏய்
உடனே வா அட அருவு கட்ட கம்யூனிட்டி, உனக்கு புத்தி இருக்குதா? ஏன் வயிற்றுக்கு சோறு துண்டியாடா ஜென்மமாடா யாருமே சேர்த்து போயிடா முகத்துல பிடிக்காதா.
எங்க வந்த சண்டை எங்க வந்து கை நீட்டி பேசுற?
என் முண்டாட்டி கேக்குறாங்க என்ன அது மாதிரி.
உன் பொண்டாட்டி உன்னை அங்க காட்டா உன் வீட்டுல இங்க வந்து என்னடா பேசுறது?
ஆ கை பாவன
கை நீட்டி வாய் இந்த பக்கம். பிறகு
கேட்ட உடனே ஏன் இது மாதிரி கேட்கற, சாப்பாடு போடுறீங்க எந்த நேரம் தீனி தீனி அலையிறியே.
ஏய் ஏய் யாரு யாரு தீ அப்படி சொல்ற?
நானு நானு நானு
ஏய் ஏய் ஏய்
அலையிறியே. அப்பா சம்பாரிச்ச சொத்து இருக்குது, அத போய் பங்கிட்டு வாடா தீனி மாடு.
ஆமா என்னடா கைவாதம்? வாய் இந்த பக்கம்.
என்ன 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 கேட்டாங்க.
ஏய் என்ன புரியுது?
அப்பதாங்க புரிஞ்சுது, எங்க அண்ணன் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் தனி கொடுத்துன்னு போயிட்டா அப்பா சம்பாரிச்ச சொத்து இருக்குது, அதை பங்கடாத போட்டோமே.
ஏய்
பொண்டாட்டி சொன்ன பிறகுதான் ஞாபகம் வந்தது.
என்னடா ஞாபகம்?
சொத்து சம்பாரிச்சு வச்சுது.
ஏய் ஏய்
சொத்து ஒண்ணு அதிகம் கிடையாது. ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதான் சேர்த்து வச்சுட்டு போனேன்.
இவ்வளவுதான் இருக்க வேண்டிய சொத்து.
இது ஒண்ணும் அதிகம் கிடையாது.
ஏய் ஏய்
இது எப்படி பங்குறது? நானும் எங்க அண்ணனை ஒன்னா சேர்ந்தா பங்கிட முடியாது. நேரா ஊர் தலைவர் அங்க போனேன். ஐயா ஐயா, எங்க அண்ணனை நானும் தனித்தனியா கொடுத்துட்டு போயிட்டேன்.
ஏய்
சொத்து எங்க அப்பா சம்பாரிச்சது இருக்குது, அது ரெண்டா பிரிச்சு கொடுங்கன்னு தலைவர் கேட்டாரு.
ஏய் ஆஹா
உன்னை தெரியும், உன்னை தெரியும், உங்க அப்பா தெரியும், ஆனா சொத்து எவ்வளவுன்னு தெரியும்.
ஆமா
ஆனா சொத்து எவ்வளவுன்னு கேட்டார்.
ஏய் ஏய்
ஒண்ணு அதிகம் சேர்த்து வைக்கல. ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இது மட்டும்தான்.
இது மட்டும்தான் இருப்பு.
ஆமா இவ்வளவுதான் இருக்குது.
இவ்வளவுதான் இருக்க வேண்டிய சொத்து. ஏய் பார்த்தாரு.
யோசனை பண்ணி பார்த்தாரு. இப்பெல்லாம் காலம் போற போக்கு சொத்தா ரெண்டா பங்குட்டோம்னா முன்ன போறது எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சுன்னா பின்னால போறதுன்னா பாதி பங்கு.
ஏய் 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 எப்படி ரெண்டா பங்கிட்டாரு?
யோசனை பண்ணி சொத்தை ரெண்டா பங்குட்டார். எப்படி பங்கிட்டாரு? அண்ணன் தம்பி ரெண்டு பேரு இருக்கிறது புளிய மரம், பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம்.
ஆமா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அதனால இந்த சொத்தை எங்க அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு கீழ் பாகம் வாங்கடான்ட்டார்.
டேய், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் சரியாகவே பங்கிட்டிருக்கிறது.
ஆமா ஆமா ஆமாங்க, எனக்கு கீழ் பாகம், எங்க மேல் பாகம்.
சின்னவனுக்கு கீழ்பாகம், பெரியவனுக்கு மேல் பாகம். ஏய்
அவர் தீர்ப்பு சொன்ன மாதிரி நாங்க மானு வந்துட்டாங்க.
ஆஹா ஏய்
அப்படியே போச்சு. சரி, தலைவர் தான் தீர்ப்பு சொன்னாரு.
ஆமா
அந்தந்த சொத்து அப்படியே கிடக்குது.
ஏய் போனா
பாலம் சொல்லி வீட்டுக்கா போனா வீட்டு பக்கத்துல சத்தம் கேக்குது.
என்னடா சத்தம்?
அப்படியே ஜல ஜல ஜலன்னு சத்தம் கேக்குது.
ஏய் ஏய்
பின்னாடி போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உளுத்து இருக்கு.
ஏய்
சீசன் ஆகி போச்சா.
ஏய்
பார்த்தா பழம் பொத்து பொத்து பொத்துன்னு கீழே விழுது.
கொத்துது.
நேரா வீட்டுக்கு போனேன்.
ஏய்
கோழி எடுத்துன்னு வந்தேன். கீழே கிடந்த பழத்தை மட்டும் கோழியில வாரி போட்டுன்னு நான் வீட்டுக்கு போனேன்.
ஏய் மேல் பாகத்தை உங்க அண்ணன் உனக்கு தான் புளியம்பாகம்.
ஆமா,
கீழே விழுந்து ஒண்ணு நீ எல்லாத்தையும் என்ன நியாயம்?
எங்க தலைவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
மேல் மேல் பாகம் மன்னனுக்கு கீழ் பாகம் தான் சொன்னாரு.
ஏய் ஆமா.
புளியா மரத்து மேல இருக்கிறது வந்து அவன் சொந்தம், மரத்து விட்டு கீழே வந்தான்.
ஏய் ஓ, கீழ் பாகம் உனக்கு சொந்தமா?
அதான் நான் வாரிக்கணும் வந்துட்டேன்.
ஆஹா, சபா போய்க்க தெரியாதவன்டா நீ.
அதோட பார்த்தேங்க. நான் என்ன பண்ணேன், ஊர்ல என்ன ரெண்டாம் வட்டம் சொல்லுவாங்க.
நீயாடா ரெண்டாம் கட்டம்?
ஆமா, ரெண்டாவது பாகம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி, இரண்டாவது பாகம் என்ன? ஏய்
ஒரு பச்சை மாடு கண்ணு போட்டு பால் கறந்துது.
ஏய்
இதை கேள்விப்பட்டு போனேன், கண்ணு விட்டு அவுத்து விட்டேன், புடிச்சு கட்டினேன், கேனை எடுத்து போனேன், மொத்த பாலை கறந்து வீட்டுக்கு வந்தேன்.
அட பாவி, துரோகி துரோகி. உங்க அண்ணன் அந்த மாட்டை மேய்த்து தீவனம் வைத்து ஏண்டா அவன் பால் கறக்கிற சமயத்துல நீ கறந்து வர என்னடா நியாயம்?
ஏங்க தலைவர் சொல்லி திருப்பி மரியாதை கொடுக்கணுங்க.
என்ன மரியாதை?
எனக்கு கீழ் பாகம், எங்க அண்ணனுக்கு மேல் பாகம். பச்சை மாடு நிக்குது, மடி எங்க தொங்குது?
கீழே தொங்குது,
பால் கறக்கும் போது பால் எங்க போகுது?
கீழே போகுது.
கீழே போற பாலை கேனில் பிடிச்சின்னு வந்துட்டேன்.
ஓ, கீழ் பாகம் அது. சபா சபா, தந்திரக்காரன்டா நீ, தந்திரக்காரன்.
அந்த ஒரு ஏக்கர் இருந்தத அந்த ஒரு ஏக்கரை ஓட்டி கலகா போட்டான்.
ஏய் மூன்றாவது பாகம்.
ஆ கொத்து செடி மூணு மாசம் ஆச்சு.
ஏய் ஏய்
அப்படியே அப்படி அப்படி காப்படிக்கா அரைப்படிக்கா ஒவ்வொரு செடியில் இருக்குது.
ஏய்
பார்த்தா மொண்டாட்டி கூப்பிட்டு என் தம்பி பொல்லாத கம்யூனிட்டி தெரிஞ்சுன மொத்தம் பிடிக்க முடிவான், அவன் வரத்துக்குள்ள ஆளை வச்சு பிடிக்கலாம், நான் ஆளை கூப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆமா, ஆஹா. ஏய் ஏய் என்ன செய்து?
இதை ஒட்டுக்கவே சும்மா இருப்பனா? ராத்திரி ஏழு மணி என் மொண்டாட்டிட்டு போனேன், மொத்த செடி போடுங்கினேன், காயை பறிச்சு கூடையில போட்டுக்கினேன், செடி அங்கே போட்டு வந்துட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, பாவி பாவி, பாடு போறதுக்கு அவன் பலனை அனுபவித்து நீ ஏய் கை நீ விழுது தண்ணி பாய்ச்சி ஏண்டா வேர்க்கல்ல போட்டு களை வெட்டி அதுக்கு மருந்து வச்சு அவன் அனுபவிக்க வேண்டிய நேரத்துல நீ போய் எல்லாத்தையும் புடிங்க எடுத்து வர என்ன நியாயம்?
என்ன பண்ணுறதுங்க? எதை செஞ்சா என்னங்க, தலைவருக்கு மரியாதை கொடுக்கணுங்க.
என்ன மரியாதை தர?
மேல் பாகம் அவனுக்கு, கீழ் பாகம் எனக்கு.
ஏய்
மண்ணுக்கு மேல செடி இருக்குது, மண்ணு கீழே காய் இருக்குது.
ஓ, காய் கீழ்பாகம் அதெல்லாம் எடுத்து நீ எடுத்துக்கிற.
ஆமா, எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஏய் ஏய்
பார்த்தேன், அப்ப சமாளிச்சு அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு நேரம் தலைவராண்ட போனான்.
ஏய் ஆமா, ஏய் ஆஹா,
ஐயா ஐயா என் தம்பி பொல்லாதவன், மொத்தத்தை அனுபவிக்கிறான், என்னால பிழைக்க முடியல, தீர்ப்பை மாத்தி சொன்னா இந்த ஊர்ல இருக்கு, இல்ல ஊர் விட்டு போறேன்ட்டான்.
ஏய் ஐயோ பாவம்டா அவன். ஏய் ஏய் எப்படி சொன்னார் தலைவர்?
என்ன பண்றது? தலைவர் யோசனை பண்ணார்.
ஏய்
நான் சொன்ன மாதிரி உன் தம்பி பொல்லாதவன் பண்ணிட்டான், இப்ப தீர்ப்பை மாத்துறேன், இனிமே உன் தம்பிக்கு மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம் போங்கடான்ட்டார்.
ஆமா, ஏய் மகனை இப்ப என்னடா செய்ய போற?
நான் என்ன பண்ணோம், எல்லாமே அந்த மாரியாத்தா சோழல தான் இருக்குது.
பாகம் மாறி போச்சு. மாரியாத்தா செயல்டா.
ஆ என்ன என்னடா கெட்டுன்னு வந்து கிடக்கிறமே, அப்ப சம்பாதிச்ச சொத்தை அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டி புத்தி இருக்கு தேவையில்ல.
ஏய் என்னடா செய்தா?
அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கவுரு நட்டான்.
ஒன்ன உனக்கு ஏத்த மாதிரி தான் பயிர் வைக்கிறேன்.
ஆ உலக ஒரு மூணு மாசம் ஆச்சு, கதிர் கதிர் முத்துச்சு, அப்படி செண்டு செண்டு செண்டா கதிரு நேரா கூடை எடுத்து வந்தா அருவா எடுத்து வந்தா கதிர் அறுத்து கூடு கூடையில போட்டு போட்டா தட்டை அறுத்து மாட்டுக்கு போட்டு கிடக்குறான்.
ஏய் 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 அடடா அடா பாவி, நாலாவது பாவத்தையும் மனுஷன் வாயில போட்டுங்க.
தலைவர் தலைவர் இனிமேல் தீர்ப்பு நீ மக்கள் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், ஓடி போட்டுட்டார். நீ நீ வந்து பாரு, நீ மனுஷன் தான் போகணும்.
ஏய் மென்டல் தான், மென்டல் தான். என்னடா இவ்வளவு கால தமிழகத்தில் அள்ளி அள்ளி கொண்டு இன்னொருவன் எங்கே?
அவனை அவனை பத்தி
ஏய் என்ன காலதாமதம்?
Silent silent. அவனு ஒண்ணும் கேட்க மாட்டேன், என்னதான் கேக்குற?
புது பெட்டிக்காரனா?
நீ வேற விட்டுட்டு அந்த ஆளு அத்துன்னு போய் ஒரு நாள் வந்தாலும் அவரு பிக்கி பிக்கி பிக்கின்னு பேச போத்தான்.
சரி போனால் பக்கத்து விடு. ஏய்
எல்லா வேலையும் நான் செய்தாக்குற,
சைலண்ட் சைலண்ட்.
ஏய் சைலண்ட் சைலண்ட்.
இவன் ஆளே பார்க்கறது கிடையாது.
ஏன் பார்க்க தெரியுது?
எங்கதான் போறான்னு தெரியல.
எங்க தானே போற நீ?
உன்னை கூப்பிட்டா நீ வேலை செய்.
சவா
நீ ஒரு காவல்கார கம்யூனிட்டி, உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஏய்,
அவன் ஒரே ஒரு
அவன் வேலை செஞ்சா அவன் சம்பளம் வாங்குறான், நான் வேலை செஞ்சா நான் சம்பளம் வாங்குறேன். என்ன? ஏய்
அவன் என்ன அவன் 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 கல்ல தின்னு வரான், நீ கம்பெனி பாத்துங்கிறிய.
ஏய்
அவன் தலையில போட்டு என் ஊசி.
போடா போடா. டேய் ஏன்டா கல்?
ஏய் ஏய், உன் இனிமே என் பேச்சு வேணாம்டா.
ஏய் மிச்சா ஓட்டா சொல்லாத.
ஏய்
டேய்
ஏய் ஏய், உனக்கு என்ன கிடையாது?
டேய் டேய்
நீ யாரா நான் யாரா? உங்க அம்மால டேய் அவன் தா திரும்பிடா.
ஓட்டா சொன்னா
ஐயோ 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 ஐயோ, பாப்பா கலங்கிட்டானே பாப்பா.
எந்த பாப்பாவோடா? என்னடா பாப்பா?
கண்ணு இருக்கிற பாப்பா கலங்கி போச்சு.
கண்ணு.
தூங்கிட்டானா?
ஏய் இங்க கொஞ்சம் அடிச்சு
சும்மா ஓட்டா சொன்னா கம்மு உம்மா சொல்றான்.
கோத்தா என்றாலும் உங்க அம்மா என்றாலும் ஒண்ணு தானே
அது எப்படி உன் ஓட்டானா என்னடா மச்சான்னு கேட்கறது?
ஆ
உங்க அம்மானா எங்க போய் வர சொல்றான்.
எல்லாம் நீயே
எங்க அண்ணன் பையன்.
ஏய், அம்மா எங்க போனா எனக்கு என்ன வந்தேன்? மூச்சு அவனே பாரு.
அவன் அவன் உங்க எதுக்கு அவன் மல்லாவை கடிக்கிறான் பாரு.
பல்ல கடிக்கிறான்டா, பல்ல கடிக்கிறான்டா.
ஏய் என்னடா?
ஏய்
டேய்
ஏய் என்ன? ஏய்
என்னடா ஏய் அது உங்க அம்மா
என்ன?
எங்க அவ?
உனக்கு அவனுக்கும் சண்டை. அவனை போட்டு அடிக்காம என்ன போட்டு அடிக்கிற?
அவ எங்கம்மா? யாருமா?
ஏய்
நீங்க கை வாட்டுறது மாதிரி மேல பட்டுச்சு.
ஏய் ஏய் என்ன இவ்வளவு கால தாமதம்?
வந்தோடனே தூங்குச்சு. வந்தோடனே தூங்குச்சு.
நானே
ஏய்
நான் சென்னையில் இருக்கிறேன்.
டேய் சென்னையில இருக்க.
சென்னையில இருக்கிற சாதாரணமான வேலை கிடையாது.
ஏய்
அந்த முட்டு முட்டு அடிக்கிறாங்கல்ல.
ஏய் இங்க பாரு, என்னடா இது? என்ன பனியில பாரு.